அண்டமாய் அவனியாகி அரியொண பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான திந்திரள் சரவணத்தான் தினமும் என் சீரசை காக்க. ஆதியாம் கைலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரான் தானிரு நுதலை காக்க ஜோதியாம் தணிகை ஈசன் துரிசிலாவிழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் நல்குமரன் காக்க துரை சரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பை ஈரார் ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழகை தன்னை எழில் குறிஞ்சி கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையிள மதலை காக்க தருகண் ஏறிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புறம் கையை ஐலோன் காக்க பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்கு மால் மருகன் காக்க பின்முதுகை சேய் காக்க. ஊன் நிறை வயிற்றை மந்தியை ஊர்த்தியோன் காக்க வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க கொய்ய நானினை அங்கே கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் கூதத்தை காக்க. எஞ்சிடாதிடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அஞ்சகணம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க இஞ்சிடு பொருள் காங்கேயன் இளரடி தொடையை காக்க செஞ்சரன் நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க. ஏரகத்தேவன் என் தாள் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரலிரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருசோலை மலையன் காக்க.
ஐயுரு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க பையுரு பழனிநாத பரன் அகம் காலை காக்க மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒளியழ உரத்த சத்த தொடுவரு பூத பிரேதம் பலி கொள்றாக்கத பேய் பல கணத்தவையானாலும் கிளி கொள்ள எனைவேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள்ள மந்திர தந்திரம் வருத்திடாத வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவணிவில் வேல் சூளங்கள் தாங்கிய தண்டம் ஏக்கம் தடிபர சீட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. அவ்விய முளரூணுன்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தேவர்கள் எவரானாலும் திடமுடன் எனைமல் கட்ட தவியே வருவாராயின் சராசரம் எல்லாம் புறக்கும் கௌவுடை சூர சண்டன் கை அயில் காக்க காக்க. கடுவிட பாந்தள் சிங்கம் கரடினாய் புலிமாய் யானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளை வேல் காக்க. நகரமே போல் தழகி ஞானவேல் காக்க வம்புள் சிகரி தேள் நண்டு காலி செய்யன் ஏறார பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் ஏற்கோர் ஊரில்லாதை வேல் காக்க. சலத்தில் உய்வன் மீனேரோ தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரக்கேயுள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாதவ வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. யமலியம் பரியன் கைவேல் நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளை ஆகிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமணி கர்ண ரோகம் யமை அணுகாமலே பண் இருபுயன் சயவேல் காக்க.
டமருகத்தனி போல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுருவி புருதி குன்மம் குடல் வழி இழை காசம் நிமீரொன்னாதிருத்தும் வெட்டை நீர் பிரமேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்று எரிந்தவன் கையே வேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் உணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவென் முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்றறையும் இந்த பிணிக்குளம் எனையாளாமல் பெரும் சக்தி வடி வேல் காக்க. தவணமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூல சூடிலை புடற்று விக்கல் அவதி செய்வேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என் இடத்தை இராமல் எம்பிரான் திணி வேல் காக்க. நமை புருகிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெம்மை ஆகு பல்துள் நோய் கக்கல் இமைக்கு முன் உருவழி போடு எழுப்புடை வகந்தராதே இமை பொழுதெனும் என்னை எய்தாமல் அருள் வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரதாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரி செய்யூர் தீ மீதும் விண்ணிலும் விலத்தின் உள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. யகரமே போல் சூழ்யேந்தும் நரும்புயன் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாறுமானோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவ மோலி திகழை வேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித்த மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கே விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தேர்க்கில் எஞ்சிடா கதிர் காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க.
லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ் நிருதி திக்கில் நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயு வினில் குகன் கால் தீர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில் கையில் நிமிர்கையிற்கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரி துளை துள்ள வேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உன் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மையிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரரு முக சிவந்தான் வந்தனை காக்க காக்க ஒளி எழு காலை முன்யல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இறக்குடை கோழி தோகைக்கு இறை முன் ஈராவில் காக்க திரளுடை சூர்பகைத்தே திகழ்பின் ஈராவில் காக்க நரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குழகன் என்கோன் மாறாது காக்க காக்க. இனம் என தொண்டரோடும் இனக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க ஈத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க ஈத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குஹனுக்கு அரோகரா.